இன்னைக்கு கடையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாவினால் சுட்ட வடு. வாங்க கடைக்குள்ளே போகலாம். அது ஒரு அழகான வீடு, அழகான ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தில் என்னென்னா, ஒரு அப்பா, அம்மா, தங்கைகள், அதுக்கப்புறமா ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுக்கு என்ன அப்படின்னா, அடிக்கடிக்கு கோபம் வரும். அதனால் நிறைய பாதிப்புகள் வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏற்படும். இதுக்கு தீர்வு காணுறதுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவங்க அப்பா ஒரு நாள் அந்த பையனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இன்னைக்கு நீ திருந்தவே மாட்டியா, உனக்கு ஏன் இவ்வளோ கோபம் வருது அப்படின்னு அந்த பையனை கேட்குறாரு. அந்த பையனை என்ன சொல்கிறான் அப்படின்னா, சரிப்பா, நான் இனிமேட்டு எனக்கு கோபம் வராமல் நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனாலும் என்னால் திருத்திக்க முடியலையே, என்னால் கோபத்தை வந்து அடக்க முடியலையே அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு எப்பப்போ கோபம் வருதோ ஒரு ஆணி எடுத்துக்கோ, நம்ம வீடு இருக்க இருக்கிற அந்த மரச்சுவது அப்படின்னு சொல்லுவாங்க, மரவேலி, மரவேலியில போய் அடிச்சுட்டு வா அப்படின்றாரு. அந்த பையனை என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவனுக்கு எப்பப்போ தோணுதோ அப்பப்போ கோபம் வரும்போது என்ன பண்ணுவான், அந்த மரவேலியில போய் ஆணி அடிச்சுட்டு அடிச்சுட்டு வருவான். இது வந்து ஒரு பல நாட்கள் தொடர்ந்தது. அதுக்கப்புறமா அவனுக்கு கோபம் வரதே கிடையாது, அதாவது சுத்தமாக வரது இல்லை கோபமே. உடனே அவங்க அப்பாவை பார்த்து கேட்குறான், அப்பா உங்களுக்கு இப்போ மகிழ்ச்சி தானே, நானே இப்போ உங்களுக்கு கோபமே படுறது இல்லையே அப்படின்னு போய் கேட்குறான். அவங்க அப்பா என்ன சொல்றாரு, மகிழ்ச்சி தான்டா, ஆனாலும் நீ என் கூட வாயேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே என்ன பண்றான், அந்த மரத்துல இருக்கிற ஆணியெல்லாம் அவங்க அப்பா எடுக்க சொல்றாரு. அந்த மரம் வெளியில அடிச்சிருந்தாலும் ஆணி அதை எல்லாத்தையும் எடுக்க சொல்றாரு. அவன் எல்லாத்தையும் எடுத்துடுறான். இப்போ உங்களுக்கு சந்தோஷமா திருப்பி கேட்குறான். அவங்க அப்பா சொல்றாரு, எனக்கு சந்தோஷம் தான், ஆனா அந்த மர வேலியில பாரு, என் ஆணி அடிச்ச தெரியுமா, அந்த வடு வந்து அந்த மர அந்த செவுத்துலயே இருக்கு பாரு அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பையன் வந்து தலை குனிஞ்சிடுறான். இதுல நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. திருவள்ளுவர் சொல்ற மாதிரி தான், நம்ம என்னதான் வச மொழியில ஒருத்தவங்களை கோபிச்சு நம்ம பேசினாலும் அது வந்து நம்ம திருப்பி மன்னிப்பு கேட்கும் போது அது ஆறும். ஆனா அவங்க மனசுல எப்பவுமே அது வந்து வலுவா எப்பவுமே நிறைஞ்சு இருக்கும். அதனால கோபம் வராம பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்றாரு. இது அவனுக்கு மட்டும் இல்லை, உலகத்துல வாழக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.